கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா கிட்ட பார்வை குறைபாடு, பார்க்காத டாக்டர் இல்லை, நிறைய பார்த்துட்டாரு, நிறைய செலவு பண்ணிட்டாரு. இங்கே வந்து ஒரு கால் மணி நேரம் கண்ணுக்கு மருந்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் உட்கார வச்சு கண் கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிச்சு. வந்த உடனே கிட்ட இருக்கிறதெல்லாம் படிக்கிறாரு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விட்டு இவருக்கு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வருஷம் குறைபாடு, ஆனால் நல்லா தெரியுதுன்றாரு. ஒரு சிலருக்கு ஒரு மாசம் ஆகுது, ஒரு சிலருக்கு ரெண்டு மாசம் மூணு மாசம் கூட ஆகுது. ஏன் இந்த இடைவேளை? ஏன் ஒரு ஒருத்தருக்கும் இது மாதிரி மாறுபடுது? உங்களுக்கும் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, ப்ரெஷர் இருக்கு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, ரெட்டினோபதி இருக்கு, மாலைக்கண் நோய் இருக்கு, கண் ஃபிஷர் ஆயிருக்கு, கண் நரம்புகள் டேமேஜ் ஆயிருக்கு, பல்ஜ் ஆயிருக்கு, கண் பார்த்தீங்கன்னாக்க மங்களாக தெரியுது, பூச்சி சுற்றுற மாதிரி நைட்டில் அப்படியே மின்மினி பூச்சி சுற்றுற மாதிரி இருக்குது, கண் வந்து பர்னஸ் ஆகுது, கிளாரிட்டி இல்லை, கண் கூசுது, கண்ணில் நீர் வடியுது, கண் சிமிட்டிகிட்டே இருக்குது, கண் வலிக்குது, இப்படின்னு தொண்ணூத்தாறு வகையான கண் பிரச்சனைக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சைகளை கொடுத்துருக்கிறாங்க படித்த பட்டதாரி மருத்துவர்கள். உணவே மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா கிட்ட பார்வை குறைபாடு, பார்க்காத டாக்டர் இல்லை, நிறைய பார்த்துட்டாரு, நிறைய செலவு பண்ணிட்டாரு. இங்கே எப்படி ஆண்டவர் தைலம் விட்ட உடனே சரியாச்சு, அவர் எப்படி நல்லா இருக்காரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயா எங்கேருந்து வந்திருக்காரு, இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி, ஐயாவுக்கு அஞ்சு வருஷமா கிட்ட பார்வை தெரியாது. இங்கே வந்து ஒரு கால் மணி நேரம் கண்ணுக்கு மருந்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் உட்கார வச்சு கண் கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிச்சு. வந்த உடனே கிட்ட இருக்கிறதெல்லாம் படிக்கிறாரு. ஆனால் இப்போது அஞ்சு வருஷமா உங்களுக்கு கிட்ட பார்வை குறைபாடு இருந்ததுனால எவ்வளோ டாக்டருங்களை பார்த்துருப்பீங்க? நிறைய டாக்டர் சொன்னீங்களே, எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க?
நான் ஒரு மூணு நாலு டாக்டர் பார்த்துருப்பேங்க. நான் பார்த்துருப்பேன்.
நாலு டாக்டர் பார்த்துருப்பீங்க.
அவங்க வந்து லென்ஸ் தான் கொடுத்தாங்க.
ஓ,
ஐ ட்ராப்ஸ் விட்டு லென்ஸ் செக் பண்ணாங்க, லென்ஸ் கொடுத்தாங்க.
ம்
அது லென்ஸ் போட போட என்ன ஆகுதுங்க, ஒரு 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 வருஷத்தில் என்ன ஆகுதுங்க, அது திரும்ப லென்ஸ் பவர் கம்மியாகும், திரும்ப புது லென்ஸ் போடணுமா இருக்குங்க.
ம் ம்
இந்த மருந்து விட்ட பிறகு இப்போதைக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ ஒரு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து எனக்கு வந்து ஒரு படிக்கணுடைய தெரியுதுங்க.
ம்
இன்னும் ஒன் மந்த்து மருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு விட விட இன்னும் படிக்க வேணும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
நம்பிக்கை இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் அவன் சின்ன என் என் கண்ணே ரொம்ப மைன்யூட்டாக பார்த்து தான் படிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ நீங்கள் சாதாரணமாக படிக்கிறீங்க, இப்போ இவ்வளோ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குல்ல, இப்போ எப்படி நினைக்கிறீங்க?
என் மனசு சந்தோஷமாக நினைக்கிறேங்க நான்.
சந்தோஷமா நினைக்கிறீங்க?
கண் பார்வை வந்து மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க.
ஆ, சூப்பர் சூப்பர், அருமையான வார்த்தை சொன்னீங்க.
கண் பார்வை இருந்தது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க.
ம்
நம்ம யாருனுடைய ஹெல்ப் இல்லாமல் நடக்கக்கூடியது, போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் கண்ணு தான் நம்மளுக்கு மெயினுங்க.
ம்
அதனால இந்த மருந்து விட்ட பிறகு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, இன்னும் நல்லா படிப்பேன்னு சொல்லிட்டேங்க.
இப்போ அவர் கண்ணுக்கு மருந்து விடுறதா பாருங்க.
கண்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆயில் வந்து விடணும். ஒரு சொட்டு விட்டால் போதுமானது.
ஒரு ட்ராப் விட்டு கண்ணை மூடிக்கணும். கண்ணை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. நல்லா கண்ணை வந்து மூலியை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதே மாதிரி இருக்கணும். அது ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்களை சுற்றி வந்து வர்ம புள்ளிகள் வந்து இருக்கும். அந்த புள்ளிகளை வந்து ஏக்கி கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மூக்கில் இருந்து இந்த புருவத்துக்கு இருந்து இந்த பக்கம் இப்படி
ஒரு ரெண்டு
கிளாக் வைஸ் மூன்று முறை இந்த மாதிரி வந்து செய்யணும். அது மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ்
ஏன்னாக்கா அவங்க மாதம் மாதம் என்ன பண்ணுறாங்க, இருபத்தி நாலாயிரம் ஒரு
இந்த எலும்பு பகுதியில் மட்டும் நம்ம வந்து மூமெண்ட் கொடுத்தா போதுமானது.
அதை போடுறாங்க. அது நாலு
இந்த மாதிரி காலை மாலை வந்து இரண்டு கண்களுக்கு ஒரு ஒரு சொட்டு விட்டுட்டு இந்த மாதிரி clockwise three times, anti clockwise three times விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் three times clockwise three times anti clockwise இந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வர்ம புள்ளிகள் இயக்கப்பட்டு கண்களுக்கு வந்து எல்லா மசில்ஸும் எல்லாமே வந்து கோன்ஸ் அண்ட் ராட்ஸ் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு கண் பார்வை வந்து மேம்படும்.
நேர்களே, கண்ணுக்கு மருந்து விட்டதை பார்த்துருப்பீங்க. இப்போ கண்ணுக்கு மருந்து விட்டு எக்ஸசைஸ் பண்ண டாக்டர்கிட்டே கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
சார் எப்படி இருக்கீங்க? சார், நீங்களும் உங்களுடைய டீமும் தயாரிச்ச இந்த ஆண்டவர் தைலம் மிகப்பெரிய அற்புதம் செஞ்சுட்டு வருதுன்னு தான் சொல்லலாம்.
ஆமாங்க
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விட்டு இவருக்கு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வருஷம் குறைபாடு, ஆனால் நல்லா தெரியுதுன்றாரு. ஒரு சிலருக்கு ஒரு மாசம் ஆகுது, ஒரு சிலருக்கு ரெண்டு மாசம் மூணு மாசம் கூட ஆகுது. ஏன் இந்த இடைவேளை? ஏன் ஒரு ஒருத்தருக்கும் இது மாதிரி மாறுபடுது?
ஐயா. இது வந்து ரீதியில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பறவை வந்து கம்மியாக இருக்குது, மங்கலாக தெரியுது, எனக்கு தூரம் இருக்கிற விஷயம் வந்து ரொம்ப மங்கலாக தெரியுது, சில பேர் கிட்ட இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் எனக்கு சரியாக தெரியல அப்படின்றதுக்கு முதல் காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்குது. அப்புறம் ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக ஆகிறது, நிறைய நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறது. அப்போ என்னென்னா நம்மளோட ஐ வந்து நிறைய மசில்ஸால் செய்யப்படுது. அந்த மசில்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி டியூன் அப் ஆயிடுது. இப்போ ஐயா சொன்னாங்க எனக்கு வந்து பவர் வந்து இருந்துச்சு, ஒரு வருஷமும் எனக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரீடிங் பண்ணும்போது மட்டும் அந்த கிளாஸஸ் போட்டால் போதும். நிறைய பேர் நான் மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா ரீடிங் கிளாஸ் வந்து எல்லா டைமும் வேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ அதனால முன்னாடி இருக்குது எனக்கு தடுமாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. பைஃபோக்கல்னு சொல்லி கொடுப்பாங்க. அது ஒரு கரு மாதிரி இருக்கும் கண்ணாடி. அது மாதிரியான கண்ணாடி வந்து யூஸ் பண்ணணும். ரீடிங் மட்டும் இருக்கணும், ரீடிங் மட்டும் யூஸ் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ லா இது ஷார்ட் சைடு இருக்கும், தூரம் இருக்கிறது மங்கலாக தெரியும். அப்போ அவங்க வீட்லேயே இருக்கும்போதோ இல்லை ஆஃபீஸ்லேயே வேலை செய்யும் போது அப்போ அந்த கண்ணாடி தேவையில்லை. பத்தடிக்கு மேலே இருக்க போகிறது தான் வந்து அவங்க பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி போட்டு இவங்க இந்த பழக்கத்தினால இந்த ஐ ஸ்ட்ரெயின் வந்து ஆகி மசில்ஸ் அதுக்கு இந்த மாதிரி டியூன் ஆகிறதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு அதிகமாக வந்து அரைஸ் ஆகுதுன்றது மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. இன்னொன்று, ஏன் வந்து டைம் டிலே ஆகுது ஒரு மெடிசின்ஸ் கொடுத்த அப்படின்னா, உடல் வாகு அவங்களுக்கு ஏற்கனவே உடம்புல வந்து வேறு சில தொந்தரவுகள் இருக்கலாம், டயபிட்டிஸ் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து இருக்கலாம். இன்னொன்று சில சத்து குறைபாடுகள் வந்து இருக்கலாம். இப்போ சொல்லும் போது நம்மளுக்கு கண்ணு பவர் மட்டும் தெரியலனா இப்போ இன்னும் நிறைய ரீசன்ஸ்னாலே இருக்கலாம். அவங்களுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து நரம்புகளுக்கு வந்து சர்க்குலேஷன் நைட் ஷிஃப்ட் வந்து பார்க்குறதா இருக்கும், அதிகமான எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கும். இதனால் ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக ஆயிருக்கும், தேவையான சத்துக்கள் இல்லை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆகுறதுனால தான் டிலே வந்து ஆகுது.
Super sir.
நேயர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, ப்ரெஷர் இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, ரெட்டினோபதி இருக்குது, மாலைக்கண் நோய் இருக்குது, கண் ஃபிஷர் ஆயிருக்கு, கண் நரம்புகள் டேமேஜ் ஆயிருக்கு, பல்ஜ் ஆயிருக்கு, கண் பார்த்தீங்கன்னாக்க மங்கலாக தெரியுது, பூச்சி சுற்றுற மாதிரி நைட்டில் அப்படியே மின்மினி பூச்சி சுற்றுற மாதிரி இருக்குது, கண் வந்து பர்னஸ் ஆகுது, கிளாரிட்டி இல்லை, கண் கூசுது, கண்ணில் நீர் வடியுது, கண் சிமிட்டிகிட்டே இருக்குது, கண் வலிக்குது, இப்படின்னு தொண்ணூத்தாறு வகையான கண் பிரச்சனைக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சைகளை கொடுத்துருக்குறாங்க. படித்த பட்டதாரி மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்களும் சேர்ந்து கொடுக்குறாங்க. இங்கே வர்ற ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நாடி பிடிச்சி பார்த்து அவங்க நோய் என்ன, எதனால் வந்துச்சு, என்ன மருந்துகள் கொடுத்தா சிற சரியாகும் அப்படின்றதையும் உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு, சரியான ஆலோசனை கொடுத்து தீர்க்க முடியாத நோய்களையும் சிறப்பாக சிகிச்சை கொடுத்துட்டு சிறப்பான முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு வராங்க, சரிப்படுத்திட்டு வராங்கன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேன். இங்கே B P, sugar, wheezing, asthma, thyroid, kidney failure, liver failure, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அனைத்து வகையான தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துருக்காங்க. டெஸ்டமனி வீடியோ நிறைய போட்டிருக்காங்க. பித்தப்பைகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் போட்டிருக்காங்க. பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டும் நிறைய போட்டிருக்காங்க, அதையும் பாருங்கள். நிறைய மருத்துவர்களை போய் பார்க்குறீங்க, அவங்களையும் பாருங்கள். ஒரு டைம் இங்கே கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்களேன் தான் சொல்லுவேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார்.